யாரு?
நீ மன்னிப்பு.
யார்? நான்
இதுக்கப்புறம் என் வெளியில இழந்து கதவு திறக்கலாம். இதுக்கப்புறம் இழந்துருக்கு வரமாட்டேன் சொல்லு. கதவு திறக்காத.
சும்மா தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். ரூமில் நீங்கள் நாளைக்கே காலி பண்ணலாம்.
ஸ்ரீபெரும்புதூர் அருகே பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ADMK நிர்வாகியை பெண்கள் துடைப்பத்தால் அடித்த வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லு, உன் ஃப்ரெண்டு
சரி,
பொண்டாட்டி படுக்க விட்டேன்.
இப்போ இந்த ரூம் விட்டு நான் காலி பண்ணுறேன்.
யார?
யாரு? ஏய்,
இன்னும் இன்னும் அடா அடா சரி.
செருப்பால் அடிப்பேன்.
என்ன
குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக பொறுப்பு வகித்து வரும் பொன்னம்பலம் தனது வீட்டின் மாடியில் வசித்து வந்த பெண்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததால் ஆவேசமாகிய பெண்கள் பொன்னம்பலத்தை துடைப்பத்தால் தாக்கி போலீசிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட பொன்னம்பலத்தின் மீது போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அவரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி ADMK பொதுச் செயலாளர் edappadipalanisamy அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
என்ன?
ஏய் அக்கா அக்கா அக்கா.
இரு, கதவு திற.
தூக்கடிச்சு அசிங்கப்படுத்துறீங்களா?
லாக் பண்ணு. இது வரைக்கும் நீ போகவே முடியாது. இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. இதோட விட்டுறோம்.
யாரு?
நீ மன்னிப்பு கேளுடா.
யார்? நான் கவுத்தர் கவுத்தர் கவுத்தர்.
இதுக்கப்புறம் என் வெளியில இழந்து கதவு திறக்கிறோம். இதுக்கப்புறம் இழந்துருக்கு வரமாட்டேன் சொல்லு. கதவு திறக்காத.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூமில் நீங்கள் நாளைக்கே காலி பண்ணலாம்.
போ போ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.